Ramanathapuram மாவட்டம் கமுதி அருகே ஆண்கள் மட்டுமே சுவாமி கும்பிடும் வினோத திருவிழாவில் ஆயிரத்து ஐநூறு கிலோ கறி விருந்து பரிமாறப்பட்டது. கமுதி அருகே உள்ள முதல்நாடு கிராம கண்மாய் கரையில் அமைந்துள்ளது எல்லைப்பிடாரி அம்மன் பீடம். இங்கு வருடத்திற்கு ஒருமுறை புரட்டாசி மாதத்தில் ஆண்கள் மட்டும் வழிபடும் வினோத திருவிழா நடைபெறுகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான விழா விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவிற்காக ஊர்கூடி வசூலித்து ஆண்கள் மட்டும் ஒன்று கூடி கால்படாதவாறு மண்ணெடுத்து பீடம் அமைத்தனர். பின்னர் மாலை அணிவித்து பொங்கல் வைத்து கைக்குத்தல் அரிசி சாதம் செய்து செம்மறி கிடாய் படையலிட்டு பலியிட்டு சாதம் உருண்டைகளாக உருட்டி அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டது. இதனையடுத்து சாத உருண்டை மற்றும் கறி விருந்து பரிமாறப்பட்டது. இங்கு உள்ள எந்த பொருளையும் பெண்கள் பார்க்க கூடாது என்பதால் மீதமிருந்த சாப்பாடு, விபூதி மற்றும் பூஜை பொருட்கள் அங்கேயே புதைக்கப்பட்டது. கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர், சிவகங்கை மற்றும் மதுரையிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆண்கள் மலர் மாலையுடன் வந்து அம்மனை வழிபட்டனர்.
ஒரு பெண்கள் கூட இந்த கோயிலுக்கு வந்து வரமாட்டாங்க. இது காலங்காலமாக பல ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டன் பூட்டன் காலத்தில் இருந்து ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வழிபட்டு வர்றான். இந்த வழிபாட்டில் மூலமாக இந்த பகுதியில் வந்து நல்ல ஒரு மழை பொழிது விவசாயம் செழிக்கவும் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கிறாங்க.
இந்த சாமியை கும்பிட்டா தான் வந்து எங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் மழை பெய்யும். அதனால் வந்து அந்த நம்பிக்கை எங்களுக்கு அதிகமாக இருக்கிறனால வந்து வருஷம் வருஷம் வந்து நாங்கள் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய் வரைக்கும் வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் வந்து கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்து மக்கள் வந்து நம்பிக்கை வச்சு ஒரு நேர்த்திக்கடன் செலுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறதுனால வந்து அவங்க வந்து அந்த நேர்த்திக்கடனை செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
குத்தல் அரிசி தான் சமைப்போம், பச்சரிசி தான் சமைக்கிறது வந்து சமைக்கிறதா அன்றைக்கி சனிக்கிழமை இரவு வந்து அன்னைக்கு தான் வந்து அந்த சாமியை செஞ்சு உருவங்கள் செய்து வைத்து நாங்கள் வந்து மாலைகள் போட்டு சாமி கும்பிட்டு க ஞாயிற்றுக்கிழமை காரி கறி வெட்டி சமைச்சு ச சமையல் பண்ணி சாப்பிட்டு மிஞ்சின பொருளை வந்து கீழே குழி தோண்டி புதைச்சி வச்சுட்டு போயிடுவோம் வீட்டுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.